பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம எப்படி பேச முடியும்? பிரபஞ்சக்கிட்ட எப்படி நம்ம வேண்டுதல் வச்சு அது நடக்கும்னு கேட்குறாங்க. ஒரு ஏகாந்தமான அறையிலையோ அல்லது நல்ல காற்றோட்டம் உள்ள ஒரு இடத்துலையோ ஒரு அமைதியான சூழல்ல, பொதுவாக bramma muhurtham அமைதியாக இருக்கும். ஏன் அப்படிங்கும்போது அந்த நேரங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. மற்ற எந்த ஒரு சப்தங்கள் பெருசாக இருக்காது. எல்லாம் ஒரு அமைதியான மனோநிலை சூழ்நிலைகள் இருக்கும். அந்த மாதிரியான நேரங்களோ அல்லது இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அமைதியான ஒரு சூழல்ல நேரத்தில் நீங்கள் ஒரு அகல் விளக்குல தீபம் ஏற்றுங்க. ஏன் அகல் விளக்கு அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா மண் தத்துவம் இந்த உடலோட தத்துவம். அப்போ அந்த மண் அகல்ல தீபம் ஏற்றும் போது நீங்கள் எண்ணெய் சுத்தமான நல்லெண்ணெய் அல்லது நெய்யில பஞ்சு திரியால தீபம் ஏற்றி பக்கத்தில் ஒரு சொம்புலையோ ஒரு டம்ளர்லையோ ஒரு கண்ணாடி டம்ளர்னா கூட பரவாயில்ல, கொஞ்சம் தண்ணி வைங்க. தண்ணி ஏன் வைக்கணும்? ஏன் அகல் விளக்குனா 3ல் 1 பங்கு நிலமும் 3 பங்கு நீருங்கிறது இங்கே தத்துவம். இந்த உலகம் பிரபஞ்சத்துடைய தத்துவம். இந்த பூமி இயங்குது. அதன்படி ஒரு டம்ளர்ல நீர் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை அமைதியான ஒரு மனோநிலையில அமைதியான ஒரு சூழல்ல இந்த பிரபஞ்சத்திடம் கோரிக்கையா வைங்க, கண்டிப்பா நடக்கும். பூர்வ புலன்கள் சுவையாக தத்துவ வித்துக்கள் அரணாக இங்கு ஒவ்வொரு உயிர்களையும் காத்து அருளும் பிரபஞ்ச பேரொளியே என்னையும் காப்பாயாக அப்படின்னு சொல்லி ஒரு பிரார்த்தனையை வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை நீங்கள் ஆத்மார்த்தமாக எனக்கு திருமணம் நடக்கணும்னு ஒரு சங்கல்பம்னா வேண்டுதல்னா எனக்கு நல்ல ஒரு திருமணம் நடக்கணும்னு அந்த வார்த்தைகளை திரும்ப திரும்ப இந்த பிரபஞ்சத்திடம் நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்கள். நீங்கள் பெருசாக மந்திரம் சொல்லணும்னு இல்லை. என் குழந்தைக்கு படிக்க முடியல, அவன் நல்லா படிக்கணும் அப்படிங்கக்கூடிய வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லுங்க. ஒரு வார்த்தையை நம்ம திரும்ப திரும்ப சொல்லும் போது அந்த வார்த்தைகள்ல ஒளி அதிர்வலைகள் ஏற்பட்டு இந்த பிரபஞ்ச ஆற்றலோடு இணைந்து அந்த வேண்டுதல் கண்டிப்பா நடக்கும். இதை நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க என்ன பிரபஞ்சத்திட்ட சங்கல்பம் வைக்கிறீங்களோ அது நடக்கும். முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த தண்ணியை நீங்களோ உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கோ குடிக்க கொடுங்க. ஏன்னா அந்த நேரத்துல பிரபஞ்ச ஆற்றல் இந்த தண்ணியில நல்லா சங்கமிச்சிருக்கும். அந்த தண்ணியை குடிக்கும் போது உங்களுக்கு பிரபஞ்ச ஆற்றல் உங்க உடலுக்கும் கிடைக்கும்.